ADVOCATE sundar, நான் பல வீடியோ போட்டேன். எனக்கு இவனுங்களாம் திட்டாம ஆக்சுவலி இந்த டிஎம்கே சேர்ந்த ஆளுங்களாம் திட்டாம வீடியோ போட முடியலங்க. நான் கெட்ட வார்த்தை திட்டதில்லை. என்னைக்கு இந்த கருப்பு கோடு போட்டனோ கெட்ட வார்த்தையில விட்டேன், சரிங்களா? அவனே வேணும்னு சொல்றது எனக்கு கெட்ட வார்த்தை மாதிரி இப்போ. அதுக்காக இந்த டிவிகேல இருந்து பிரிஞ்சு வந்தா ஜால்ரா கட்சியில சேர்ந்தா வைஷ்ணவி கூட அவளே இல்லைன்னு சொல்ல, ஏன்னா லேடிஸா போயிட்டாங்க, அதனால அவளே இல்லைன்னு சொல்ல, மரியாதையா தரமா அவங்க ஜால்ரா அடிக்காம நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றேன், அவளே இல்லைன்னு சொல்ல. இன்னொன்னு என்ன, நம்ம ஜால்ரா டீம்ல இருக்க யாரு நம்ம வழக்கறிஞர் இவ-, இவனால ப்ரொஃபஷனுக்கு கேவலம். தனிநபர் ஆக்சுவலி இவர் சொல்றாரு திருப்பி திருப்பி நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கொடுத்தது இடைக்கால உத்தரவு மட்டுமே, நீ வாங்கினதே இடைக்கால உத்தரவோட கேவலமானவனே, இடைக்கால உத்தரவுக்கு அப்பீலுக்கு நிரந்தர உத்தரவு போயடா கேவலமானவனே, பொதுமக்களை ஏமாத்தாதடா. ப்ரொஃபஷனல் நீ மட்டுமே இல்ல, முந்திரி கட்டத்தனமா வந்து சொல்லாத. ஆல்ரெடி முந்திரி கட்டத்தனமா அவன் எந்த கட்சியில தெரியல அதுக்காக அடிக்கிறேன்னு யாருமே சொல்லாத, அவனே வந்து சொன்னதுனால செஞ்ச தப்ப அவனே ஒத்துக்கிட்ட மாதிரி. வக்கீலா இருந்த உனக்கு தெரியும், அவனே வந்து முந்திரி கொட்டத்தனமா மூக்கில் உடச்சு மாட்டிக்கிட்டான், யாருமே கேட்கல, அடி வாங்கணும்னு சொல்ல, அடிச்சோன்னு சொல்ல, எந்த கட்சி எந்த ஜாதின்னு சொல்லிட்டு எதுக்கு நீயே சொல்ற. இந்த சவுக்கு சங்கர் இன்னொரு பொண்ணு வீடியோ போட்டிருக்காங்க, எதுவுமே கேட்காத ஜாதி எதுக்கு நீன்னு சொல்ற, அப்ப நீ எந்த ஜாதின்னு தெரிஞ்சுக்க அடிப்பியா? கரெக்ட் தான். அவன் அடிச்சதே அதுக்காக தான்டா. அந்த போலீஸ்காரன் சொ-, அந்த ஒரு பாத் நேர்ல பார்த்த ஒரு சாட்சின்னு சொல்லிடுச்சு. ஒரு போலீஸ்காரன் வந்து எந்த ஜாதின்னு கேட்டான், வெளியே வந்து இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தான். அதனால இருபது பேரு கூட்டம் சேர்ந்து அடிச்சிருக்காங்க எந்த ஜாதின்றதுனால. அவன் ஒரு ஜாதி பேர் சொன்னா இந்த கண்ணில் பார்த்தோம் நேர்ல பார்த்தோம்னு சொன்னாரு, இந்த ஜாதி நான் சொல்ல விரும்பல. அந்த ஜாதியை வச்சு அடிச்சனா இவன் வந்து ஜாதி கலவரத்தை தூண்டுறானா, எ-, இவனே வாயை திறந்து சொல்லிட்டான் எந்த ஜாதி ஜாதியை வச்சு அடிக்கிறேன். ஏன்னா கேட்கவே இல்லடா, எதுக்குடா நீயும் அதே மாதிரி இவன் வந்து வில்சர் இருக்காளா கேவலம் பண்ணவன் இடைக்கால உத்தரவு திருப்பி திருப்பி பல நாளா சொல்லிட்டு இருக்கான். நீங்க வாங்கினதே இடைக்கால உத்தரவு, அதுக்கு அப்பீல் போனா இடைக்கால உத்தரவு தான்டா வாங்க முடியும். கேவலமானவனே, நீ பாக்குற ப்ரொஃபஷன் கேவலம் நடத்துறது. தயவுசெஞ்சு நீ ப்ரொஃபஷனை பார் கவுன்சில் கா உன் கார்டை சரண்டர் போயிட்டு எனக்கு இந்த ப்ரொஃபஷன் இஷ்டம் இல்லை, தப்பா பேசிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். தராசுல ஆக்சுவல் ரெண்டு சைடு இருக்கணும். நியாயம் நியாயம் ஆக்சுவல் நியாயம்னா தப்பு செஞ்சவங்களுக்கு போய் வாதாடு, தப்பு செஞ்சவங்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனைன்னு கேட்டு வாங்கி கொடுக்கணும். அதுக்காக தப்பே பண்ணலன்னு சொல்லி வாதாடக்கூடாது, சரியா? தராசு மாதிரி நியாயமா இருக்கணும். கேவலமான ஒரு நல்ல போஸ்டிங்ல வந்துட்டு கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்கிட்டு ஏன்டா அந்த ப்ரொஃபஷன் கேவலப்படுத்துற? திருப்பி திருப்பி இடைக்கால உத்தரவு இடைக்கால உத்தரவு. இதனால வந்து தமிழ்சா தமிழக அரசுக்கு என்ன ஆக்சுவலி ஒன்று சொல்ல மாட்டேன், இவன் தமிழ்நாடு அரசுக்கு வழக்கறிஞர் மட்டும் இல்ல, தமிழ்நாடு அரசோட திமுகவோட அர தொண்டரா இருந்திருக்கான். அந்த கட்சியோட நிர்வாகி நிர்வாகியில அந்த கட்சியில தான் இருக்கான், சரிங்களா? அதனால இவன் அந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணு, வேணாங்களே சப்போர்ட் பண்ணு.
நீதிபதி ஐ- ஐயா தப்பு செஞ்சிட்டோம், குறைஞ்சபட்ச தண்டனை கேட்கறது எப்படி, தப்பே பண்ணலன்னு எப்படி, நீங்க தான் தப்பு பண்ணி, மூணுத்துக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. கேவலமான திருப்பி திருப்பி இடைக்கால உத்தரவு இடைக்கால உத்தரவு பண்ணு வாயில வந்துடுடா. நீங்க வாங்கினதே இடைக்கால உத்தரவு உயர்நீதிமன்றத்தில், அது அப்பீல் போகும்போது இடைக்கால உத்தரவு தானே வாங்க முடியும். கெட்ட வார்த்தை திட்டிடுறா ராஜேஷ் போ, நான் கெட்ட வார்த்தை திட்டுறாது அவனுங்க வேற, நான் கெட்ட வார்த்தை திட்டுறதுனால திட்டாதனால நீ போட்டிருக்க கருப்பு கோட்டு நான் போட்டிருக்க கருப்பு கோட்டு ஒண்ணுனால உன்னை கெட்ட வார்த்தை திட்டல அவனே என்னன்னு சொல்லிட்டு தப்பே இல்லடா. ஆனா நீ பண்ற அராஜகத்து உச்சம் அந்த இடத்துல இருந்ததுனால நீ பேசுற. சரியா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.